குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹே அவதூதாய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 33. நாமதாரகன் சித்தமுனியிடம் மேலும் என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று வேண்டினான். அதற்கு சித்தமுனி அவர்கள் இருவரும் மறுநாள் காலையில் சுவாமியிடம் சென்று கைகள் கூப்பி, சாவித்ரி, சுவாமி, இவர் இறந்து நான் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு யதீஸ்வரன் வந்து எனக்கு தர்மத்தை சொல்லி 4 ருத்ராட்சைகளை கொடுத்து இவர் கழுத்திலும் காதுகளிலும் கட்டச் சொல்லி பிறகு உங்களை தரிசனம் செய்து கொண்டு இவருடன் உடன்கட்டை ஏறச் சொன்னார். அவர் கூற்றுப்படி செய்ததினால் இந்த பாக்கியம் கிடைத்தது. அவர் யார்? அவரை மீண்டும் நாங்கள் இங்கு எங்கும் பார்க்கவில்லையே, இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என வேண்டினாள். அதற்கு சுவாமி, மகளே, உன்னுடைய பதிபக்தியை கண்டறிய நான் தான் அங்கு வந்தேன். அந்த ருத்ராட்சிகளின் மகிமையினால் தான் உங்களுக்கு இந்த சுபம் நடந்தது. நீ என் பக்தையானதால் உனக்கு ருத்ராட்சையின் மகிமையை சொல்கிறேன், கேள். ஸ்ரத்தையுடன் ருத்ராட்சையை யார் போட்டுக் கொள்கிறார்களோ அவர்களின் பாவங்கள் தீர்ந்துவிடும் மற்றும் பெரும் புண்ணியம் கிடைக்கும் என்று ஸ்ருத்தியும் சம்ருத்தியும் கூறுகின்றன. ஆனால் ருத்ராட்சையை போட்ட பிறகு பாவச் செயல்கள் செய்யக்கூடாது. 1000 ருத்ராட்சைகள் போட்டுக்கொண்டால் அவன் ஈசனுக்கு ஒப்பாவான். அப்படி கிடைக்கவில்லை என்றால் புஜங்களுக்கு 16 வீதம், கழுத்தில் 32, காதுகளில் 6 வீதம், தலையில் 42, மார்பில் 108 போடுபவன் குமாரசுவாமிக்கு ஒப்பாவான். அவைகளுடன் பவளம், ஸ்படிகம், வைடூரியம் முதலியவை சேர்த்து மாலையாக போடலாம். ருத்ராட்ச மாலையுடன் ஜபம் செய்தால் எண்ணற்ற பலன் கிடைக்கும். ருத்ராட்சை போடாதவனின் வாழ்வே வீண். அவை காதுகளில் போட்டு நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். ஏகாதச ருத்ர மந்திரங்களுடன் ருத்ராட்சையை அபிஷேகம் செய்தால் ருத்ரனை பூஜை செய்த பலன் வரும். ருத்ராட்சைகளில் ஒரு முகம் முதல் 21 முகங்கள் கொண்டவை இருக்கின்றன. எந்த விதமான ருத்ராட்சைகளை போட்டாலும் 4 விதமான புருஷார்த்தங்களையும் அடையலாம். இதற்கு சான்றாக நடந்த கதையை கூறுகிறேன், கேள். முன்பு காஷ்மீர நாட்டினை பத்ரசேனன் என்ற அரசன் ஆண்டு கொண்டிருந்தான். அரசனுக்கு தாரகன் என்ற மகனும் மந்திரி சுதர்மருக்கு சத்குணன் என்ற மகனும் இருந்தார்கள்.
அவர்கள் சிறு வயதிலிருந்தே நண்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் வேறு எந்த நகைகளையும் போடாமல் ருத்ராட்சிகளை மட்டும் போட்டுக்கொண்டு தினமும் ஈசனை பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அரசவைக்கு பராசர மகரிஷி வந்தார். அவரை மன்னர் துதித்து பூஜை செய்து தகுந்த ஆசனத்தில் அமரச் செய்து, அந்த இரு குழந்தைகள் ருத்ராட்சங்களை அணியும் விசித்திரமான போக்குக்கு காரணம் என்ன கூறுங்கள் என்று வேண்டினார். அதற்கு பராசரர், இப்படி செய்வதற்குண்டான விஷயத்தை கூறுகிறேன். முன்பு நந்தி கிராமத்தில் மிக அழகான செல்வம் மிகுந்த வாலிபத்தில் இருக்கும் மகானந்த என்ற வேசி இருந்தாள். அதாவது விலை மாது. அவள் நல்ல குணம் கொண்டவள். வேசியானாலும் தன்னிச்சையாக வாழாமல் எல்லா தர்மங்களையும் தெரிந்து கொண்டு சாதுக்களையும் தெய்வத்தையும் பூஜை செய்து நல்லவள் என்ற புகழுடன் வாழ்ந்து வந்தாள். அவள் தன் வீட்டிற்கு எதிரில் ஒரு மண்டபத்தை கட்டி அதில் தினமும் நன்றாக அலங்கரித்துக் கொண்டு தன் தோழிகளுடன் நாட்டியம் செய்வாள். அவள் அங்கே ஒரு கோழியையும் குரங்கையும் வைத்து வளர்க்கலானால் வினோதத்திற்காக அவள் அவைகளுக்கு ருத்ராட்சைகளை போட்டு வைத்தாள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் ஒரு பெரும் சிவபக்தரான ஒரு வணிகச் செட்டியார் விபூதி பூசிக்கொண்டு ருத்ராட்சிகளை அணிந்து ரத்தின கங்கணம் அணிந்து கையில் திவ்யமான சூரிய ஒளியை கொண்ட ரத்தின சிவலிங்கத்தை ஏந்தி அவ்வழியாக சென்று கொண்டிருந்தார். அதை பார்த்த அவள் அந்த லிங்கத்தை பெற வேண்டும் என்ற ஆசையுடன் தன் தோழியிடம் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து வரச் செய்து தன் விருப்பத்தை அவரிடம் கூறி, அதை விற்றால் தான் வாங்குவேன் என்றும், இல்லை என்றால் 3 நாட்கள் பதிவிரதா தர்மத்துடன் அவருடன் இருந்து அவருக்கு சகல சுகத்தையும் தருவேன், பிறகு அதை கொடுக்க வேண்டும் என்று கூறினாள். அதை கேட்ட அந்த செட்டியார் சிரித்து, இந்த வேசியான உனக்கு பதிவிரதா தர்மத்தை எப்படி கடைபிடிக்க முடியும்? மேலும் வேசியான நீ சொன்ன வார்த்தையை எப்படி காப்பாற்றுவாய்? ஆகையால் உன்னை என்னால் நம்ப முடியாது என்றார். அவள், நிச்சயமாக 3 நாட்கள் உங்கள் மனைவி போல் இருந்து பதிவிரதா தர்மத்தை கடைபிடித்து சகல சுகங்களையும் போகங்களையும் தருவேன், இது உறுதி. அப்படி செய்தால் அந்த சிவலிங்கத்தை எனக்கு கொடுங்கள், இல்லையெனில் கொடுக்காமல் போகலாம் என்று சொல்லி அந்த சிவலிங்கத்தின் மேல் கையை வைத்து சூரிய சந்திரர்கள் சாட்சியாக பிரமாணம் செய்தாள். அவளின் பேச்சை நம்பி அவளுடன் இருக்க சம்மதித்து அவளிடம், இந்த சிவலிங்கம் மிக சக்தி வாய்ந்தது, ஆகையால் இதை படுக்கை அறையில் வைக்கக்கூடாது, வேறு எங்காவது புனிதமான இடத்தில் பத்திரமாக வைக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் இந்த 3 நாட்களில் இதற்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூறி லிங்கத்தை அவளிடம் கொடுத்தார். அவள் அதை தன் நாட்டிய மண்டபத்தில் பத்திரமாக வைத்து அவருடன் தன் படுக்கை அறைக்கு சென்று விட்டாள். அவர்கள் அப்படி படுக்கை அறைக்கு சென்ற பிறகு விந்தையாக அன்று இரவு அந்த நாட்டிய மண்டபம் எரிந்து அதில் இருந்த குரங்கு, கோழி, ரத்தின சிவலிங்கம் எரிந்துவிட்டது.
இதை பார்த்த செட்டியார், தன் சிவலிங்கம் எரிந்து விட்டது, ஆகையால் நான் இங்கு தீ மூட்டி அதில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று சொல்லி அங்கிருந்த பாதி எரிந்த கட்டைகளை தீ மூட்டி அதில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். அதை பார்த்த அந்த வேசி, நான் இவருடன் 3 நாட்கள் இவர் மனைவியாக இருந்து பதிவிரதா தர்மத்தை கடைபிடிப்பேன் என்று பிரமாணம் செய்தேன். ஆகையால் நானும் இந்த தீயில் விழுந்து உயிரை விடுவேன் என்று கூறி தீயில் விழுவதற்கு முற்பட்டாள். இதை பார்த்த அவளின் உறவுக்காரர்கள் அவளிடம், நாம் வேசியாக இருந்து தினமும் பல பேருடன் கூடி அவர்களுக்கு ரதிபோகத்தை கொடுப்போம். ஆகையால் நமக்கு யார்தான் கணவராவார்? நீ இப்படி உடன்கட்டை ஏறுவது பைத்தியக்காரத்தனமாகும் என்று கூறினார்கள். அதை கேட்ட அவள், நான் சூரிய சந்திரர்கள் சாட்சியாக சிவலிங்கத்தின் மேல் பதிவிரதா தர்மத்தை கடைபிடித்து 3 நாட்கள் அவர் மனைவியாக வாழ்வேன் என்று பிரமாணம் செய்தேன். ஆகையால் இவருக்கு நான் மனைவியாவேன். அப்படி மனைவியான நான் அவர் இறந்து விட்டால் பதிவிரதா தர்மத்தின்படி அவருடன் உடன்கட்டை ஏறுவதுதான் தர்மம். அப்படி செய்யாவிட்டால் என் 21 தலைமுறையினர் பாவத்தை பெறுவார்கள். நான் சொன்னபடி என் தர்மத்தை செய்வதால் அவர்களெல்லாம் புண்ணியம் பெற்று விடுவார்கள் என்று கூறி அந்த தீயில் விழ முற்பட்டாள். உடனே பரமேஸ்வரன் அவள் முன் தோன்றி, நான் உன் தர்ம குணத்தை சோதிக்க நினைத்து அந்த செட்டியாராக வந்தேன். நான் உன்னிடம் கொடுத்தது என் ஆத்மலிங்கம்தான். இந்த மண்டபத்திற்கு தீயை மூட்டி உன் பதிவிரதா தர்ம பிரமாணத்தை சோதிக்க வேண்டும் என்று இப்படி செய்தேன். உன் தர்மத்தை நிறைவேற்ற நீ முற்பட்டாய். அதை கண்டு நான் சந்தோஷம் அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், அதை தருகிறேன் என்று கூறினார். அதை கேட்ட அவள் ஆச்சரியப்பட்டு ஈசனை வணங்கி, பரமேசா, எனக்கு இந்த புவியில் எந்த போகமும் வேண்டாம். எனக்கு சம்சார பந்தத்திலிருந்து விடுதலை அளித்து சிவலோக பிராப்தி தாருங்கள் என்று வேண்டினாள். ஈசன் சந்தோஷமடைந்து அவளை சிவலோகம் அழைத்துச் சென்றார். மன்னா, அன்று அந்த மண்டபத்தில் ருத்ராட்சைகள் அணிந்த அந்த குரங்கு கோழிதான் இந்த இரு குழந்தைகள். முன் பிறவியில் ருத்ராட்சைகள் அணிந்ததினால் இந்த பிறவியில் அவர்களுக்கு இந்த பக்தியும் ஞானமும் பிறந்தது. ஆகையால் ருத்ராட்சைகள் அணிபவர்கள் நற்குணமும் பக்தியும் புண்ணியமும் பெறுவார்கள் என்று ஸ்ரீ குரு கூறினார். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.